வணக்கம் மக்களே. கேகேஆருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையேயான போட்டியில பாத்தீங்க அப்படின்னா KKR அணி எண்பது ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க. இதன் விளைவா சன்ரைசர்ஸ் ஆல்மோஸ்ட் வெளியே போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த கேம்ல ஃபர்ஸ்ட் ஆன KKR இருநூறு ரன்கள் அடிச்சிட்டாங்க. ஓபனிங் சரியில்லை அப்படின்னாலும் கூட ரஹானே, ரகுவன்ஷி, வெங்கடேஷ் ஐயர், ரிங்கு சிங் இவங்கெல்லாம் பொறுப்பா ஆடி இருப்பாங்க, அதிரடியாவும் ஆடி இருப்பாங்க. இதனால ஒரு நூத்தி எண்பது கூட அடிக்க முடியாது அப்படின்ற நிலையையே அப்படியே மாத்திட்டாரு வெங்கடேஷ் ஐயர். கடைசியா வந்து ரிங்கு சிங்கும் அவருக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணிருப்பாரு. இதனால இருபது ஓவருக்கு இருநூறு ரன்களை KKR குவிச்சிருப்பாங்க. அடுத்த ஆடின SRH அணில எவ்வளவு ட்ரை பண்ணியும் பதினாறு புள்ளி நாலு ஓவர்லயே நூத்தி இருபது ரன்கள்லயே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இப்ப கூட பாயிண்ட்ஸ் டேபிள்ல ஒரு போட்டியில அதிக ரன்கள் அடிச்ச டீம்னு பார்க்கும்போது SRH தான் டாப் டென்குள்ள அதிக முறை வந்திருப்பாங்க. இருநூத்தி ஐம்பதெல்லாம் அசால்ட்டா அடிச்சிருப்பாங்க, இருநூறுக்கும் மேல கன்ஃபார்மா அடிச்சிருப்பாங்க. ஆனா இப்போ ஐபிஎல் அப்படின்றது பவுலருக்கான கேமா மாறிடுச்சா அப்படின்னு தெரியல. ஏன்னா கடைசியா வந்து இப்போ இந்த போட்டி இல்லாம இதுக்கு முன்னாடி அஞ்சாவது கேம்ல தான் ஒரு டீம் இருநூறு ரன்கள் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு டீமுமே இருநூறுக்கு மேல அடிக்கல, இருநூறுக்குள்ளதான் அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த கேம்ல தான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது கேம்க்கு அப்புறமா KKR இருநூறு ரன்கள் சேர்த்திருப்பாங்க. அதுலயும் கேகேஆருக்கு அகைன்ஸ்டா SRH தோத்துக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி வெங்கடேஷ் ஐயர் பொறுத்த வரைக்கும் கன்சிஸ்டன்ஸா SRH அணிக்கு எதிராக நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராரு. ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு முறை கன்சிக்யூட்டிவா ஐம்பது பிளஸ் ரன்களை SRH அணிக்கு எதிராக அடிச்சிருக்காரு வெங்கடேஷ் ஐயர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குவாலிஃபயர் ஒன் போட்டியில ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்து not out பேட்டரா இருந்தாரு. இருபத்தெட்டு பந்துல ஐம்பத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருந்தாரு. அடுத்ததா ஃபைனல்ல இருபத்தி ஆறு பந்துல ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சிருந்தாரு. Not out பேட்டராவும் இருந்தாரு. இப்போ SRH அணி உடனான போட்டியில இருபத்தி ஒன்பது பந்துல அறுபது ரன்கள் சேர்த்திருப்பாரு. அப்போ SRH அணிக்கு எதிராக வெங்கடேஷ் ஐயர் தரமா ஆடிட்டு வந்துட்டு இருக்காரு. இருபத்தி மூணு புள்ளி ஏழு கோடிக்கு இவரை ஏலத்துல வாங்கியிருந்தாங்க KKR. அதுக்கு கடந்த ரெண்டு மூணு போட்டியா இவர் சரியா ஆடல. இப்போ இந்த கேம் மூலமா இவருக்கும் கொஞ்சம் பிரஷர் ரிலீவ் ஆயிருக்கும். இப்போ போட்டியில தோத்ததன் விளைவா மைனஸ் ஜீரோ பாயிண்ட் எயிட்ல இருந்த SRH இப்போ மைனஸ் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் டூக்கு போயிருக்காங்க. நாலு கேம்ல ஆடி இருக்காங்க, அதுல ஒரு கேம்ல மட்டும் தான் வின் பண்ணிருக்காங்க. எப்பவுமே இந்த மாதிரி ஆரம்பத்திலேயே கண்டினியூவா மூணு நாலு கேம்ல எல்லாம் தோத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பிளே ஆஃப்குள்ள வர வாய்ப்பு ரொம்பவே கம்மி. மும்பைலாம் சில சீசன்ல இந்த மாதிரி தான் பண்ணிருப்பாங்க. ஆனா அப்பெல்லாம் எட்டு அணிகள் இருந்தாங்க, அதனால அவங்க பண்ணாங்க. ஆனா இப்போ பத்து அணிகள் வந்துட்டாங்க.
அதுவும் எல்லா அணிகளுமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. எல்லா டீம்ஸும் செமையா பெர்ஃபார்ம் பண்றாங்க. இப்போதைக்கு டேபிள் டாப்பா இருக்கக்கூடிய மூணு டீம்ஸ் பாத்தீங்கன்னா கப்பு ஒரு முறை கூட வாங்காத அணிகள் தான். பஞ்சாப் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காங்க, டெல்லி செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க, ஆர்சிபி அணி தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. இந்த மூணு டீம்ஸும் ஒரு முறை கூட கப்பு வாங்காத அணிகள். இவங்கெல்லாம் டேபிள் டாப்பரா இருக்காங்க. இவங்கெல்லாம் இப்படி பாயிண்ட்ஸ் டேபிள்ல டாப்ல இருந்ததே கிடையாது. ஆனா இப்போ இந்த முறை எல்லா டீம்ஸும் செமையான ஃபார்ம்ல இருக்காங்க. அதனால ஆல்மோஸ்ட் எஸ்ஆர்ஹெச் வெளியே போன மாதிரி தான். ஏன்னா மூணு போட்டியில தோத்ததாலையும் இன்னொன்னு ஸ்ட்ராங்கான பேட்டிங் லைன் அப் வச்சிருக்கக்கூடிய அணி அப்படின்ற பிம்பம் இப்போ உடஞ்சதாலையும் எஸ்ஆர்ஹெச் ஆல்மோஸ்ட் வெளியே போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் எஸ்ஆர்ஹெச் அணி அடுத்தடுத்த கேம்ல வின் பண்ணி பிளே ஆஃப் வருது அப்படின்றது முடியாத காரியம். நன்றி, வணக்கம்.